Hello friends, இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைலில் ரவா தோசை செஞ்சுருக்கேங்க. இது எங்களோட ஃபேமிலி சீக்ரெட் ரெசிபிங்க. இது இன்றைக்கி தான் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசியம்தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸ் எல்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னுடைய விகா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி ரவா தோசை செய்யணும்னு பார்க்கலாம். ரவா தோசை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ரவா எடுத்துக்கோங்க. வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு பவுல் எடுத்தோன்னா அதே அளவில் தாங்க எல்லாமே அளந்துக்கணும். அதனால் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு உள்ள பவுல் இது. இதில் ரெண்டு கப் அளவுக்கு நான் ரவா சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பவுல் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். அதே பவுல் எடுத்துகிட்டு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு வந்து முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த கப் எடுத்தீங்களோ அதில் முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முக்கால் கப் அளவு மைதா எடுத்தாச்சு. மைதாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் அதிகமே சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு எந்த பவுல் எடுத்தோமோ அதே கப்பில் தாங்க தண்ணி அளந்துக்க போகிறேன். இதில் வந்து இப்போ மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு, அடுத்து ரெண்டாவது கப் இது, அடுத்து மூணாவது கப் அளவு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நல்லா கட்டிகள் இல்லாமல் மாவு கரைச்சிட்டு இப்போ நாலாவது கப் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிளகு வந்து முழு மிளகாய் போடாமல் ஒரு ரெண்டு மூணாக உடச்சி சேர்த்துக்கோங்க. இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் சைஸ் பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்தாச்சுங்க. அடுத்து வந்து இஞ் இஞ்சி சேர்த்துக்க போகிறேன். இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஃப்ளேவருக்காக தான். அதனால் இஞ்சியும் நல்லா நல்லா தோல் சீவிட்டு அலம்பிட்டு நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு இஞ்சி வந்து சின்ன துண்டு அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா காரத்துக்கு பச்சை மிளகா இருக்குது, இஞ்சி இருக்குது, மிளகு இருக்குது, போதும், இதுவே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு முந்திரி பருப்பு மட்டும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முந்திரி பருப்பு அதிகமான அளவு தேவைன்னா நீங்கள் அதிகமான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா கொத்தமல்லியும் ஃபைனாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கையில் ரெண்டு மூணாக பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க கருவேப்பிலை கையில் பிச்சு போட்டால் தாங்க வாசனையே. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அடுத்து வந்து மாவு கலந்து வச்சுட்டோம். இப்போ வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசியோ இல்லை மாவு பச்சரிசியோ எது வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து முக்கால் கப் அளவு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எதுவும் ஊறிட்டு இருக்கட்டுங்க. நம்ம அடுத்தது என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் ஊறிட்டு இருக்க கேப்பில் நம்ம ரவா தோசைக்கு சூப்பரான சாம்பார் ரெடி பண்ணிடலாம். நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு பெரிய மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு மூணாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் பச்சை மிளகா ஒரு நாலு எடுத்துருக்கேங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துட்டு பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சாம்பாருக்கு தாளிக்க போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பத்து வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு அளவை விட கம்மியான அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா ஃப்ளேவருக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் சேர்த்து நல்லா பாதி அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்தாலும் சீக்கிரம் வதங்கிடுங்க. நல்லா பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. வதங்கின உடனே ஒரு நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. சாம்பார் நல்லா சூப்பராக வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பூண்டு சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் தக்காளி எடுத்துருக்கேன். தக்காளி நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கட்டும். நல்லா பாதி அளவு நல்லா வதங்கிடுச்சுங்க. வெந்த வதங்கின உடனே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன காய் தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய் இது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்து சாம்பார் வைக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் சேர்த்துட்டு பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பொடியோட பச்சை வாசனை போனோம்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. ஃபைனாக கொதிச்சுட்டு இருக்கட்டும். கொதித்த உடனே கொஞ்சமாக புளி கரைச்சிக்கலாம். இது கொதி வரத்துக்குள்ளே புளியும் கரைச்சி நம்ம சேர்த்து சேர்த்துக்க போகிறோம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. பருப்பு பாசிப்பருப்பு வச்சது நல்லா வெந்துடுச்சு. நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்து ஃபைனாக கலந்து வச்சுக்கோங்க. பருப்பும் ரெடி ஆகிடுச்சுங்க. அங்கே சாம்பார் ரெடி ஆகிறதுக்குள்ளே இங்கே பருப்பும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது டிஃபன் சாம்பார் தான், நல்லா புளிப்பு கொஞ்சம் கம்மியான அளவு இருந்தாலே போதும். நல்லா கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பரான இட்லி சாம்பார், ரவா தோசைக்கு, இட்லிக்கு, த ஊத்தப்பம், பொங்கல் எதுக்கு வேணாலும் இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்குனீங்கன்னா சாம்பார் அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இது இட்லி தோசை, ரவா தோசைக்கெலாம் செம்ம மேட்சாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம ஊற வச்ச பச்சரிசி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிய வச்சு எடுத்துக்கலாம். சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நல்லா ஃபைனாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம எந்த கப்பில் நம்ம ரவா மைதா அளந்தோமோ அதே கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் இந்த அளவுக்கு அரைச்ச மாவு இருக்குது. மீதி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ரவா தோசை அரை கலந்து வச்சுருக்கோம்ல, அதுலேயே இந்த அரைச்ச பச்சரிசி பச்சரிசி சேர்த்துக்கலாம்.
நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். மாவு அஞ்சாவது கப், இது ஆறாவது கப் அளவு தண்ணி. இன்னொரு கப் அளவு சேர்த்துக்கிறேங்க. ஏழு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏழு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்தது, நல்லா உப்பு சேர்த்துட்டு ஏழு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்கு அதுக்குள்ளே நம்ம கார சட்னி ரெடி பண்ணிடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதாங்க இந்த சட்னியோட டேஸ்ட்டே. நம்ம ஹோட்டலுக்கு போனோம்னா கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பாரோட சாப்பிடும் போது தாங்க ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதனால அதே மாதிரி நீ நானும் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி எடுத்துகிட்டு தக்காளி, வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினாதாங்க டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு நல்லா சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு தாளித்து வச்சுக்கலாம். நமக்கு கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி அரைச்சிக்கோங்க. ஒரு சின்ன மூடி தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி சேர்த்து அரைச்சி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி, உப்பு சேர்த்து முதல்ல பாதி அளவுக்கு அரைச்சிக்கலாம். அரைச்ச உடனே தேங்காய் சேர்த்துட்டு அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுங்க. இது ஹோட்டல் ஸ்டைலில் தேங்காய் சட்னியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கும் தாளிப்பு கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை மட்டும்தான் ஊற்றணும். நமக்கு மாவும் அதுக்குள்ளே ஒரு ஒன்றே கால் மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சுங்க. ஊறினா இந்த அளவுக்கு இருக்கும். ரவையோட உருவமே தெரியக்கூடாது. நம்ம அரைச்ச அரிசி மாவும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ரவா, மைதா, அரிசி எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி இன்னும் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். திக்காக இருக்குது, நல்லா இன்னொரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தோசைக்கு ஏழரை கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி உருவம் தெரியாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து தோசைக்கல் நல்லாவே சூடு பண்ணிக்கணுங்க. நல்லா ஃபுல் ஹீட்டாக இருக்கணும். இருக்கும் போது தாங்க தோசை ஊற்றணும். இந்த மாதிரி நம்ம எப்பொழுதும் போல் ரவா தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றிக்க வேண்டியதாங்க. நம்ம ரவா தோசைக்கு மேலே உடனே எண்ணெய் தேய்க்கக்கூடாது. பாதி அளவுக்கு வேகட்டும். பாதி அளவுக்கு செவந்த உடனே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியான தோசை கிடைக்கும். ஏதாவது ஒரு உருவம் கூட தெரியக்கூடாதுங்க. ரவாவோட உருவமே தெரியக்கூடாது. அந்தளவு மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த அளவுக்கு டேஸ்ட்டான நல்லா மொறு மொறுன்னு பிஞ்சு போகாத நல்லா கிறிஸ்பியான ரவா தோசை சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு ஒரு எழுபது பர்சன்ட் மொறு மொறுன்னு இருக்கணுங்க. ஒரு முப்பது பர்சன்ட் பர்சன்ட் வந்து கொஞ்சம் சாஃப்டாக தாங்க இருக்கணும். அப்போ தாங்க ரவா தோசைக்கு டேஸ்ட்டே. அடுத்து ஆனியன் ரவா போட்டுக்கிறேன். ஆனியன் ரவா நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தோசைக்கல்ல ரெண்டு மூணாக நல்லா ஃபைனாக கட் பண்ணிட்டு நல்லா எல்லா பக்கமும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மாவு எடுத்து போட்டோன்னா சூப்பரான ஆனியன் ரவாவும் ரெடி ஆகிடும். நம்ம ரவா தோசைக்கு கலந்து வச்ச மாவே தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டு ஊற்றி விட்டோன்னா நமக்கு ரவா தோசை சூப்பராக ரெடி ஆகிடும். ஆனியன் ரவா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக எல்லா பக்கமும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமே போடுங்க, அப்போ தாங்க நமக்கு ரவா தோசை டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் எல்லா பக்கமும் வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். சைடில் நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ரவா தோசை உடஞ்சே போகாதுங்க. இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான ரவா தோசை அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் ஹோட்டல் பக்கமே போக மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். என்னுடைய ரெசிபிலாம் பிடிச்சிருந்தா என்னுடைய விகா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாப்பிடலாம். தேங்காய் சட்னி, சாம்பார், அடுத்து கார சட்னி, ரவா தோசை கூட சேர்த்து நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரியே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. Thank you.